ஒரு வாழ்க்கையில் திருமணம் ஆகுது, ரொம்ப நாள் நல்லா இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் பிரச்சனை ஆகுது. ஏன் பார்க்குறப்போ அவங்க லக்னத்துக்கு எப்போவுமே ஒரு ஜாதகத்தில் ரெண்டில், இப்போ சப்போஸ் இந்த லக்னம்னு வைங்க, இந்த இடத்துல ரெண்டில் சூரியன் இல்லை ஏழுல சூரியன் இருந்தாலும், ரெண்டில் கேது ஏழுல கேதோ ராகோ இருந்தாலும் வாழ்க்கையில் நிம்மதி கொடுக்கல. அது மட்டுமல்ல, எந்த லக்னம் எடுத்தாலும் உங்களுக்கு அது அந்த குடும்பத்தை பாதிக்க தான் செய்யும். இப்போ இந்த லக்னம்னு வைங்க, இந்த லக்னத்துக்கு ரெண்டில் கேது எட்டில் ராகு, எப்படி குடும்பத்தில் பாதிப்பு தான் செய்யும். காரணம் ரெண்டு முக்கியமானது குடும்பஸ்தானம். அந்த குடும்பஸ்தானத்தில் பொதுவாக எட்டுக்கூடிய சுக்கிரன் உக்காந்தாலும், மூணு எட்டுக்கூடியவன் சுக்கிரன் உக்காந்தாலும் பாதிப்பு செய்யும். அதனால எப்பவுமே குடும்பஸ்தானத்தில் அசுப கிரகங்களோ மறைஞ்ச கிரகங்களோ உட்காரக்கூடாது. ராகு கேது சனி செவ்வாய் இதெல்லாம் உக்காந்ததுன்னா குடும்பஸ்தானத்தில் அந்த குடும்பத்தில் பிரச்சனை வரதான் செய்யும். சரி, அதுக்கு என்னையா செய்யணும்? விட்டு கொடுத்துடணும். ஆர்குமெண்ட்டே இல்லை. ஏன்னா ரெண்டில் அந்த மாதிரி கிரகம் உட்காந்தா நீயா நானான்னு சில ஆர்குமெண்ட்டு வந்துடும். அந்த ஆர்குமெண்ட்டை விட்டு கொடுத்துட்டா தீர்ந்து போச்சு.